பொதுவாகவே ஆம்புலன்ஸ்ன்றது நோயாளிகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ரொம்ப வேகமாக கூட்டிகிட்டு போன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவ்வளோ வேகத்தில் இது ஆபத்தானதா இல்லை பாதுகாப்பானதா? இவ்வளோ வேகம் போகக்கூடிய ஆம்புலன்ஸில் என்னென்ன பாதுகாப்புகள் இருக்குது, இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். ஆம்புலன்ஸோடைய முதல் சேஃப்டி வந்து டிரைவருடையது. டிரைவர் தான் அந்த வண்டியை ஓட்டுறதால ஆம்புலன்ஸ் டிரைவர் எப்பயுமே சேஃபாக இருக்கிறன்றது ரொம்ப முக்கியம். ஸோ டிரைவருடைய சேஃப்டிக்கு நம்ம முதல்ல டிரைவருடைய சீட் பெல்ட் தான் ரொம்ப அவசியம். ஸோ டிரைவருக்கு பிரத்யேகமாக ஒரு சீட் பெல்ட் இருக்கும். அதேமாதிரி டிரைவர் கூட பயணிக்கிற பக்கத்தில் இருக்கிற பயணிக்கும் இந்த சீட் பெல்ட் கண்டிப்பாக இருக்கும். இந்த சீட் பெல்ட் ஆம்புலன்ஸ் வண்டி ஓட்டுற எல்லாரும் கண்டிப்பாக போட்டிருக்கணும். அப்போ தான் இதோட முதல் சேஃப்டி நம்மளுக்கு அஷ்யூர் ஆகும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், டிரைவர் ஓட்டும் போது டிரைவருக்கும் ரோடுக்கும் உள்ள அந்த டிஸ்டன்ஸ். அப்போது ஸ்டேரிங் வீல்லேருந்து ரோடுக்குள்ள டிஸ்டன்ஸ் இந்த ஆம்புலன்ஸில் ரெண்டு அடி மட்டும்தான் இருக்கிறதால டிரைவருக்கு இந்த வண்டியோட ஃபுல் கண்ட்ரோல் கிடைக்கும். முன்னாடி எங்கே இருக்குது, எப்போ பிரேக் அப்ளை பண்ணணும், எப்போ நம்ம ஷார்ட்கட் எடுக்கலாம், இது போன்ற பல விஷயங்கள் வந்து டிரைவருக்கு ஈஸியாக புரியும். இதே முகப்பு ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா இதில் நிறைய மிஸ்டேக்ஸ் நடக்கிறது வாய்ப்பு இருக்கும். அதனால் முகப்பு ரெண்டு அடிக்கு கம்மியாக இருக்கிறது ரொம்ப சேஃப்டி. மூணாவது ரோடு கிளியரன்ஸ். வண்டி வேகமாக போகும்போது ரோட்டில் யாராவது இடைஞ்சலாக நின்னாலோ இல்லை அவங்க வழியை நவுத்தணும்னு சொன்னாலோ இந்த கிளியரன்ஸ்க்கான ஸ்பீக்கரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மைக்கு மூலிமா நம்ம பேசும்போது நம்மளுடைய வாய்ஸ் வந்து ஆம்ப்ளிஃபை ஆகி ஆம்புலன்ஸோட மேலே இருக்கிற ஸ்பீக்கரில் தெளிவாக கேட்கும். அதனால் ரோட்டில் யாராவது தெரியாமல் நின்றுட்டு இருந்தாலோ இதை ஏதாவது நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கனாலோ இந்த மைக் மூலிமா ஈஸியாக கொடுக்கலாம். நாலாவது ரொம்ப முக்கியமான விஷயம், டிரைவர் சீட்டுக்கு கீழே உள்ள இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர். ஆம்புலன்ஸில் தெரிஞ்சோ தெரியாமலையோ ஏதாவது ஒரு ஃபயர் இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா அதை உடனடியாக தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் ரெடியாக இருக்கும். இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எப்பயுமே அப்டேட்டடாக இருக்கணும். டிரைவர்ஸ் எல்லாரும் இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவங்களா இருக்கணும். ஆம்புலன்ஸில் இருக்கிற அஞ்சாவது முக்கியமான விஷயம் இந்த லாக். இந்த ஸ்ட்ரெச்சர் வந்து முன்ன பின்ன ஆடாமல் இருக்கிறதுக்கும் தெரியாதனமாக யாரும் ஆம்புலன்ஸ் ஸ்ட்ரெச்சரை பிடிச்சி இழுக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த லாக் ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த லாக்கை ஹேண்டில் பண்ணாமல் இந்த ஸ்ட்ரெச்சரை நவுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த ஸ்ட்ரெச்சரை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க இந்த லாக்கை எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி ரிமூவ் பண்ணுறது தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த ஸ்ட்ரெச்சர் வந்து சேஃப்டியாக இருக்குன்றதை நம்மளால் உறுதிப்படுத்திக்க முடியும். டிரைவருக்கு எப்படி ஒரு சேஃப்டி சீட் பெல்ட் இருக்கோ அந்த மாதிரி ஆம்புலன்ஸில் பயணிக்கிற எல்லாருக்குமே ஒரு சேஃப்டி சீட் பெல்ட் உண்டு. குறிப்பாக இந்த இருக்கை ஸ்ட்ரெச்சருக்கு முன்னாடி இருக்கிறதால இது டாக்டரோட இருக்கையாக கருதப்படுது. ஸோ இதுக்கு உண்டான சீட் பெல்ட்டை போட்டு தான் நம்ம ட்ராவல் பண்ணணும். ஏன்னா ஆம்புலன்ஸ் வேகமாக போகும்போது நம்ம முன்ன பின்ன நவுறத்துக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் நம்மளை சேஃப்டி பண்ணுறதுக்கோ இந்த சீட் பெல்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆம்புலன்ஸில் இருக்கக்கூடிய இந்த மூணு ஷெல்ஃபுமே ஆம்புலன்ஸ்க்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வைக்கிற இடம். குறிப்பாக மானிட்டர் வைக்கிறதோ, டீஃபிப்ரிலேட்டர் வைக்கிறதோ, சக்ஷன் வைக்கிறதுக்கான இடங்கள். ஆம்புலன்ஸ் வேகமாக நகரும் போது இது கீழே விழுறதுக்கோ ஏன் பேஷண்ட் மேலே விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்குன்னு சில சேஃப்டி பெல்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஏழு விதமான சேஃப்டிகளோட ஒரு ஆம்புலன்ஸை நம்ம ஹேண்டில் பண்ணும்போது ஆம்புலன்ஸ்லேருந்து வரக்கூடிய ஆபத்துகளை நம்ம கண்டிப்பாக குறைக்கலாம், ஏன் இல்லாமல் கூட ஆக்கலாம்.
இந்த மாதிரி ஏழு விதமான சேஃப்டி மெத்தடை எடுத்ததுக்கப்புறம் தான் ஒரு ஆம்புலன்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா ஆம்புலன்ஸ்ன்றது நோயாளிகளை வேகமாக சேர்க்குற இடம் மட்டும் கிடையாது. அந்த நோயாளிகள், நோயாளியின் உறவினரை ஆபத்து இல்லாமல் அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். இந்த மாதிரியான ஏழு விதமான சேஃப்டி மெத்தடை பயன்படுத்தி தான் Dhyan Health Care ICU Wheels ஆம்புலன்ஸ் செயல்பட்டு வருது.